ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். உபவாசத்திற்கும் ஜபத்திற்கும் தடை இராதபடிக்கு இருவரும் சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று சம்மதித்தாலே அன்றி வேறு சம்மதித்தாலே அன்றி ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். உங்களுக்கு விரதத்துவம் இல்லாமையால் சாத்தான் உங்களை தூண்டி விடாதபடிக்கு மறுபடியும் கூடி வாழுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது. அதாவது ஒருவருக்கு ஒருவர் பிரியாதிருங்கள். பிரிந்தால் அநேகர் மனிதர் மூலியம் சாத்தான் பல காரியங்களை திணித்து கொண்டே இருப்பான். அதாவது வாழ்க்கை வி ஷேப்பில் போய்கொண்டே இருக்கும். சிறிய விரிசல் பெரிய விரிசலாக வி ஷேப்பாக மாறிவிடும். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை விளக்கம்னு சொல்லுதுன்னா, சாத்தான் மனிதர்கள் மூலம் உங்களை தூண்டி விடாதபடிக்கு ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாதிருங்கள். பிரிந்திருந்தால் சாத்தான் ஆளுகை செய்வான். கூடி வாழ்ந்தால் கர்த்தர் மகிழ்ச்சியாயிருப்பார். கர்த்தர் இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். Thank you friends. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமென் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். Thank you.